ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜூன் 11. சொர்க்கவாசி ஆவதற்கு என்ன தேவை? முயற்சி தேவை. சிவனை எப்போது நினைவு செய்கிறோம், எப்போது மறந்து விடுகிறோம்? ஆஸ்தி அடைவதற்கு முன் நினைவு செய்கிறோம், அடைந்த பின் மறந்து விடுகிறோம். இப்போது புது சம்பந்தங்களை உருவாக்க கூடாது. உருவாக்கினால் எது நேரிடும்? மறக்க வேண்டி நேரிடும். தந்தையின் நினைவு வருவதற்கும் தேக சம்பந்தங்களின் நினைவு வராமல் இருப்பதற்கும் என்ன செய்ய வேண்டும்? ஆத்மா என்ற நினைவு இருந்தால் சிவத்தந்தையின் நினைவு வரும், தேக சம்பந்தங்களின் நினைவு வராது. ருத்ரமாலை எவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கிறது? வரிசை கிரமமாக சென்று பரந்தாமத்தில் அமரும்படியும் வரிசை கிரமமாக நடிக்க வருவதுமாக. பக்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? பக்தர்கள் காட்சி பார்க்க பெரும் முயற்சி செய்கிறார்கள். ஞானிகள் எந்த முயற்சியும் செய்யாமல் வீட்டில் இருந்தபடியே காட்சி பார்க்கிறார்கள். கண்களால் பார்க்கும் அனைத்தும் புத்திக்குள் செல்லக்கூடாது. சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? பக்தி மார்க்கத்தில் நேரத்தை வீணடித்தீர்கள். இப்போது விலை மதிக்க முடியாத நேரம். அதனால் தனக்குள் சோதனை செய்யுங்கள். நன்றி. ஓம் சாந்தி.